அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நம்ம விஜி கண்ணீர் சிந்ததை பார்த்து நம்ம நந்தினி வந்து, நானே இந்த வீட்டை விட்டு போயிருந்தேன், என்னால யாருக்கும் இடைஞ்சல் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு போறாங்க. கிளம்ப போற நம்ம நந்தினியை வந்து இப்ப சொல்லிட்டு இன்னும் இங்க ஏண்டி நிக்க அப்படின்னு அந்த சுரேகா எல்லாரும் தர தாண்டி இழுத்து கொண்டு கேட்டை தாண்டி வெளியே ஓடுதாங்க. அது வேற லெவல். நம்ம நந்தினியை பார்க்க பாவமா இருக்கு. அடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விஜிட்ட வந்து நம்ம நந்தினி சொல்றாங்க, அக்கா இப்போதைக்கு நமக்கு தேவை விவேகண்ணா எப்படியாவது வெளியே வரணும். அதாவது விவேகண்ணா ஐயோ பாவம் உள்ள கிடந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்ன நம்ம விஜய் வந்து அவங்க சொல்ற மாதிரிலாம் என்னால செய்ய முடியாது நந்தினி, அதாவது நீ வந்து எனக்கு கூட பிறக்கனாலும் நீ என் தங்கச்சி, நான் உனக்கு எப்படி துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நம்ம நந்தினி வந்து வலுக்கட்டாயமா நம்ம விஜயை வந்து சம்மதிக்க வச்சுட்டாங்க. நம்ம விஜயும் இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சம்மதம் சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து நேரே சூர்யாட்ட போய், அதாவது சூர்யா வந்து நீங்க முக்கியம் இல்ல, அவங்க அப்பா தங்கச்சி தான் அவளுக்கு முக்கியம், அதான் அடிபட்டு நீங்க இந்த நிலைமையில கிடைக்கலையே அவ உங்களை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சூர்யா அப்படியே நொந்து நொறுங்கிட்டாரு. அந்த இடத்துல அப்படியே இல்ல இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அழுறாரு பயங்கரமா. அது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுந்தரவல்லி வந்து அதான் கிளம்புறேன்னு சொல்லிட்டாளா, இனிமே எதுக்கு இங்க நிக்கிறா, அவ பேக் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினியை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அடுத்த நடக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.